Tiruvannamalai Thirukarthigai தீபத் திருவிழா 2025ஆம் ஆண்டுக்காக கடந்த ஒரு 9 நாட்களாக கொடியேற்றத்துடன் தொடங்கி இனிதே நடைபெற்று முடிந்தது. நாளை முக்கிய நிகழ்வான திருக்கார்த்திகை தீபத் திருவிழா, அண்ணாமலையார் மலை மீது ஏற்றப்படும் கார்த்திகை தீபத்தை பார்ப்பதற்காக திரளான பக்தர்கள் திருவண்ணாமலையில் குவிவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால் திருவண்ணாமலையில் மாவட்ட நிர்வாகம் என்னென்ன ஏற்பாடு செஞ்சுருக்காங்க அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பக்தர்களுக்கு என்னென்ன வசதி செஞ்சுருக்காங்க அப்படின்றத நீங்களே பார்க்கலாம். இது வந்து கூகுள் மேப்பில் பார்க்கிங் எந்தெந்த லொக்கேஷனில் பார்க்கிங் இருக்குது, இதெல்லாமே ஃப்ரீ தான். கோயில் நிர்வாகத்தின் சார்பாகவும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் திருவண்ணாமலை உள்ள பைபாஸ் ரோட்டில் எங்கெங்கெல்லாம் பார்க்கிங் இடம் இருக்கோ அந்தந்த இடத்த எல்லாத்தையுமே நீங்கள் கூகுள் மேப்ஸில் செக் பண்ணிக்கலாம். அதுக்கான ஸ்கேனர் வந்து இந்த ஸ்கேனரில் நீங்கள் ஸ்கேன் பண்ணிங்கன்னா நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி கரண்ட் லொக்கேஷனும் நீங்கள் பார்த்துக்கலாம். அதுலேயே ஃபுல்லாக இருக்கா இல்லை ஃப்ரீயாக இருக்கா, இன்னும் எத்தனை வண்டி அதில் நிறுத்தலாம் அப்படின்றதுக்கான இதுவும் நீங்கள் அந்த கூகுள் மேப்ஸ்லேயே பார்த்துக்கலாம். எந்தெந்த பார்க்கிங்கில் அப்படி இருக்குன்றதை நீங்கள் அதிலே பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து அவலூர்பேட்டை பைபாஸில் தாண்டி கனகாம்பாள் ஸ்கூல் தாண்டி இருக்கிற பார்க்கிங் ஏரியா தான் இது. இது பார்க்கிங் ப்ளஸ்ஸு கவர்மெண்ட் பஸ் நிறுத்துறதுக்கான டெம்ப்ரரி பஸ் ஸ்டாப் தான் இது. இதே மாதிரி வந்து திருவண்ணாமலை சுற்றி உள்ள அனைத்து வழிகளிலும் உள்ள பஸ்ஸு, டெம்ப்ரரி பஸ்ஸு வந்து நிறுத்துறதுக்கான பஸ் ஸ்டாப் ரெடி பண்ணிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் இருந்து டிஎன்எஸ்டிசி தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் சார்பாக டிஎன்எஸ்டிசி வெப்சைட்டில் நீங்கள் பார்த்துக்கலாம். ஆன்லைன் புக்கிங் பஸ் இருக்குது 3ஆம் தேதி மற்றும் 4ஆம் தேதிக்கு. சென்னையிலேருந்து எஸ்சிடிசி பஸ்ஸு, அப்புறம் ஏசி பஸ்ஸு, அது மட்டும் இல்லாமல் நார்மல் பஸ்ஸும் புக்கிங் இருக்குது. அதை புக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்து இது வந்து எந்தெந்த இடத்துல பார்க்கிங் போட்டிருக்காங்க அப்படின்றது. அது மட்டும் அல்லாது சதர்ன் ரயில்வே சார்பாக 5 ஸ்பெஷல் ட்ரெயின் விட்டுருக்காங்க தீபத்தை முன்னிட்டு. திருவண்ணாமலையிலேருந்து திருநெல்வேலி, திருநெல்வேலியிலேருந்து திருவண்ணாமலை, அப்புறமா சென்னையிலேருந்து சர்க்கியூட் ட்ரெயின் மாதிரி விட்டுருக்காங்க. சென்னை சென்ட்ரல்லேருந்து காட்பாடி, வேலூர், திருவண்ணாமலை, அப்புறமா விழுப்புரம், மதுராந்தகம், செங்கல்பட்டு, சென்னை பீச் ஸ்டேஷன் வரைக்கும் போகிற ஒரு வண்டி. அது மட்டும் இல்லாத விழுப்புரத்துலேருந்து திருவண்ணாமலைக்கு ஒரு ஸ்பெஷல் ட்ரெயினும், திருவண்ணாமலையிலேருந்து விழுப்புரத்துக்கு ஒரு ட்ரெயினும், அதே மாதிரி வந்து சென்னை தாம்பரத்துலேருந்து திருவண்ணாமலைக்கு ஒரு ட்ரெயினும் விட்டுருக்காங்க. இதில் வந்து என்னன்னாக்கா சென்னையிலேருந்தும் திருநெல்வேலி ட்ரெயினும் வந்து 3ஆம் தேதி 4ஆம் தேதி மட்டும்தான் வரும். அதே மாதிரி ஸ்பெஷல் ட்ரெயின் வந்து வேலூர், விழுப்புரம், தாம்பரம் வண்டி வந்து 5ஆம் தேதி வரைக்கும் மொத்தமாக 3 நாட்களுக்கு இயங்கும். இது வந்து நீங்கள் எங்கெங்கே இருக்கீங்க அப்படின்றதுக்கான கூகுள் மேப்ஸ் மாதிரி நம்ம மாவட்ட நிர்வாகம் சார்பாக அங்கங்கே வச்சுருக்காங்க. அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க எங்கெங்கே என்னென்ன இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கலாம். இது வந்து சாயந்தரம் ஒரு 4 மணிக்கு எடுத்த வீடியோ இது. இப்போவே கிரிவலம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க திருவண்ணாமலையில் தான்.
நாளைக்கு காலையிலே சுற்றிடுவோம்.
அதே மாதிரி நிறைய இடத்துல வந்து அன்னதானம் போடுறதுக்கான ஏற்பாடுகள் நடத்துகிறது. அனுமதி பெற்ற இடத்துல மட்டும்தான் இப்போ ரைட் சைடில் பார்க்குறீங்க ரைஸ் மில்லு. இந்த இடத்துல அன்னதானம் தான் போடுவாங்க. அதாவது தீபத்தன்னைக்கு.
இது கீழே அன்னதானம்,
அதுவும் இல்லாமல் பௌர்ணமி அன்னைக்கு போடுவாங்களான்னு தெரியல.
இங்க அங்க அன்னதானம்.
இந்த இடத்துல 2 மொத்தமாக 3 இருக்கும் ஒரே இடத்துல அன்னதானம். நீங்கள் வந்து மலை சுற்றுற வழி எல்லா இடத்துலையுமே அன்னதானம் இருக்கும். ஆனால் ரொம்ப வீணாக்காதீங்க. இதே வந்து போன வருஷம் வந்து பக்தர்கள் வந்து 2 நாள்ன்றதால கொஞ்சம் ஸ்ப்ளிட் ஆகி வந்தாங்க. அதிகபட்சமாக ஒரு 40 லட்சம் பேர் வரைக்கும் வந்தாங்க. அதுக்கு முந்தின வருஷம் 60 லட்சம் பேர் வந்தாங்க. டிராஃபிக் மட்டுமே 10 கிலோமீட்டர் வரைக்கும் இருந்தது திருவண்ணாமலையிலேருந்து தீபம் முடிஞ்சு கிளம்பும்போது. அதனால் வரவங்க முன்னாடியே வந்துடுங்க.
நாளையா?
உள்ளே வந்துட்டு அண்ணாமலையார் தீபத்தை பார்த்துட்டு அண்ணாமலையார் அருள் பெற்று செல்லுங்கள். அதே மாதிரி குப்பைகளை வந்து அந்தந்த இடத்துல மட்டும் போடுங்க. திருவண்ணாமலையில் சுற்றி குப்பை போடாதீங்க. ஏன்னா நாளைக்கும் நாளை மறுதினமும் யார் போவாங்க அப்படின்னாக்கா துப்புரவு பணியாளர்கள் மற்றும் அவங்க தான் போவாங்க நகராட்சியிலேருந்து. அதனால் பார்த்துக்குங்க.